என்ன இருந்தது?
படம் அருமையாக இருக்குதுங்க.
நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா எப்படி?
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ.
ஒரு கஷ்ட குடும்பத்தில் ஒரு பொண்ணு ஐஏஎஸ் ஆகுற மாதிரி எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு.
கஷ்டப்படுற பெண்ணு வந்து கலெக்டர் ஆகுதா?
கலெக்டர் ஆகுது. நல்லா அருமையாக எடுத்திருக்காங்க.
சரி,
ஜெயிக்கிறாங்க. ஒரு நல்லா படித்து ஐஏஎஸ் ஆகிறாங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஃபேமிலியோட குடும்பத்தோட பார்க்குற படம் தான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அக்கா, படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பாக்குற படம் தான்.
ஆ.
பட் எப்படி சொல்றதுன்னா, இந்த ஒரு பொண்ணு வந்து எல்லா ஸ்ட்ரகிளும் தாண்டி ஒரு படத்துல முன்னேறி வருதுன்னா அதோடைய கஷ்டத்துக்காக தான் இந்த பொண்ணு நடிக்க வருது. இந்த நாட்டுல சமுதாயத்துல எல்லா நடக்கிறத இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அதனால இந்த படம் சூப்பரா இருக்கு.
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுமா.
ஐஏஎஸ் படிக்கிறதுனா ஐஏஎஸ் படிக்கிற பசங்க வந்து இதுமாரி பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐஏஎஸ் படிக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கணுங்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா படம்?
ஆ,
நல்லா இருந்ததா?
நல்லா.
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுமா.
படம் சூப்பரா இருக்கு, எல்லாருமே பார்க்கலாம்.
நல்லா இருக்கா படம்?
நல்லா
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம் எல்லாரும்.
நல்லா இருக்கா?
ஆ, குடும்பத்தோடவே எல்லாரும் பார்க்கலாம்.
கதையெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சதா?
புரிஞ்சுது சார்.
ஆ.
படம் நல்லா இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, ஒரு குடும்பத்துல இருந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க, எல்லா பெண்களுமே முயற்சி பண்ணா முன்னேறலாம், நம்ம கனவு நிச்சயம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆமா.
தேங்க்யூம்மா. ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கம்மா.
படம் சூப்பரா இருக்கு சார். இப்போ பெண் குழந்தைங்க பிறந்தா அந்த குழந்தைங்க வந்து சாதிக்கணும்னு நினைச்சா இந்த படம் பார்த்தா கண்டிப்பா சாதிக்கலாம். படம் சூப்பரா இருக்கு.
சாதிக்கணும், படிக்க வைக்கணுங்கிறீங்களா?
ஆமா சார்.